தற்போது தமிழக அரசியலில் திமுகவுக்கு முடிவுரை எழுதப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, ஒரு பக்கம் சிபிஐ, மற்றொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, அரசின் மீது மக்களின் வெறுப்பு என அனைத்து பக்கங்களும் திமுகவுக்கு கதவை சாத்திவிட்டார்கள். இன்னமும் திமுக ஆட்சியில் இருப்பதாலும் கூட்டணி கட்சிகளை தக்க வைத்திருப்பதால் தான் வண்டியை ஓட்டிக் கொண்டிருக்கிறது. மேலும் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைய விடாமல் ஊடகங்களை வைத்து விவாதம் என்ற பெயரில் சண்டையை மூட்டி விடுவதில்தான் கவனம் செலுத்தியதே தவிர மக்கள் பிரச்சனைகளில் காது கொடுத்தே கேட்கவில்லை. இதற்கிடையே எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியது தற்போது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் அதிமுக போட்டியிட்டது. 9 நாடாளுமன்ற தொகுதிகளில் 3 இடம் பிடித்தது. குறிப்பாக பாஜக அதிமுகவை ஓவர்டேக் செய்தது. குறிப்பாக அண்ணாமலையின் எண்மண் எண்மக்கள் யாத்திரை தமிழக பாஜகவுக்கு பெரும் உதவியாகவே இருந்திருக்கிறது. மேலும் திமுகவை கடுமையாக விமர்சித்த ஒரே தலைவராக annamalai அறியப்பட்டார். தொடர் போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் என மிகவும் ஆக்டிவாக இருந்தது பாஜக சட்டமன்ற ரீதியாக 80 தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியது. 36 சட்டமன்ற தொகுதிகளில் 25% மேல் ஓட்டு வாங்கி தனது முத்திரையை பதித்துக் கொண்டது. இதனால் அதிமுகவின் கோட்டை என சொல்லப்பட்ட மேற்கு பகுதியில் பாஜகவின் கொடி பறக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வருகிற 2026இல் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்காவிட்டால் கோவை, திருப்பூர், நீலகிரி, சென்னை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் வெற்றி பெற முடியாது என உணர்ந்துள்ளனர். இதற்கிடையே கோவை வந்த உள்துறை அமைச்சரை வேலுமணி சந்தித்து பேசினார். அப்போது amitshah கூட்டணி அமைப்பது அமைக்காமல் செல்வது அதிமுகவின் விருப்பம். எங்களின் கட்சி அண்ணாமலையின் தலைமையில் வளர்ந்து வருகிறது. மேலும் எதிர்க்கட்சி போல் செயல்படுவது பாஜக தான் என மக்களே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் என கூறியிருக்கிறார். அப்போது பாஜகவுடன் கூட்டணி வைக்க எங்களுக்கு விருப்பம்தான், ஆனால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் கிடைக்காமல் போய்விடும் ஆபத்து உள்ளது என கூறியுள்ளனர். அதற்கு பதிலளித்த amitshah, சிறுபான்மையினர் ஓட்டுகள் இல்லாமல் தேர்தலில் வெல்ல முடியாது என்பது மாயை. அதை ஹரியானா, திரிபுரா, மகாராஷ்டிரா, ஒடிசா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பாஜக ஏற்கனவே நிரூபித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை யார் தலைகீழாக நின்றாலும் சிறுபான்மையினர் ஓட்டுகள் திமுகவுக்குத்தான் செல்லும். எம்ஜிஆர், ஜெயலலிதா காலத்திலேயே சிறுபான்மையினர் ஓட்டுகளில் 70% மேல் திமுகவுக்கு தான் கிடைத்தது.
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தாலும் வைக்காவிட்டாலும் அவர்களின் ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்காது. அந்த ஓட்டுகளை நம்பினால் அரசியலில் காணாமல் போய் விடுவீர்கள். திமுகவின் ஓட்டு வங்கியான சிறுபான்மையினர் ஓட்டு வரும் என காத்திருக்காமல் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பெறுவது எப்படி என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழகத்தில் சிறுபான்மையினர் ஓட்டுகள் 20% என எடுத்துக்கொண்டால் மீதம் இருக்கும் 80% ஓட்டுகளில் 50% ஓட்டுகளை பெற திட்டமிட வேண்டும் என தெள்ளத் தெளிவாக அன்றே சொல்லிவிட்டாரா. இந்த நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் eps சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது அதிமுக மூத்த நிர்வாகிகள் சி.வி. சண்முகம், தம்பிதுரை, வேலுமணி, முனுசாமி உள்ளிட்டோரும் உடனிருந்தனரா. இந்த சந்திப்பு சுமார் 2 மணி நேரம் நீடித்திருக்கிறது. இந்த சந்திப்பின் போது அமித்ஷாவும் EPSும் தனியே 15 நிமிடங்கள் பேசியுள்ளனர். இந்த சந்திப்பு நடந்த நிலையில் amitshah ராஜ்யசபாவில் ஆற்றிய உரை குறித்த வீடியோ வெளியிடப்பட்டது. அத்துடன் 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்பு மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என பதிவிடப்பட்டிருந்தது. இது திமுகவுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.